You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, NLM scheme அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, இது யாருக்காக அப்படின்னா, ஆடு வளர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு, அதன் மேலே ஆசை உள்ளவங்களுக்காக நம்ம மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டுமே சேர்ந்து தொடங்கியிருக்க ஒரு ஸ்கீமுக்கு பேர் தான் NLM அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமை வந்து யார் யார் எப்படி வாங்கலாம், என்ன மாதிரியான வழிமுறைகள் வேணும், எப்படி ரெக்குயர்மெண்ட்ஸ் அதுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரி ப்ரொசீஜர், அது எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணால் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து NLM scheme வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆடுகளோட எண்ணிக்கையை பூஸ்டப் பண்ணணும், அதோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு முக்கியமான நோக்கத்தோட தான் நம்ம மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டுமே சேர்ந்து 50 லட்சம் ரூபா ஒரு பயனாளிக்கு வந்து மானியமாக கொடுக்கலாம். கவர்மெண்ட் சார்பாக வந்து 50 லட்சம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு மானியம் சப்சிடி வந்து கிடைக்க போகுது இந்த NLM ஸ்கீம்ல. இது எதுக்காக அப்படின்னா, ஆடுகளோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா நாளடைவில் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா நம்மளுக்கு அதோட மாமிசம், கறி, இறைச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதோட தேவை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பேரண்ட் கோட் அப்படின்னு வந்து சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த தாய் ஆடுகள் அதோட எண்ணிக்கையுமே கம்மியாயிட்டு வருது. இப்படி நாளடைவில் கம்மியாயிட்டே போயிட்டு இருந்ததுன்னா நம்ம இதை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய விலங்குகள் பட்டியலில் சேர்க்க வேண்டியதா போயிடும். அப்படி நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மனால நார்மலா ஆட்டு இறைச்சியை கடைகளில் வாங்கி சாப்பிட முடியாது. அதை கொன்னோம்னாலும் மற்ற வனவிலங்குகள் வந்து என்ன மாதிரியான ஆக்ட் நம்ம மேல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களோ அது எல்லாமே நம்ம யாரு வெட்டுறாங்களோ அவங்க மேல வந்து பாயறக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படிங்கறக்காக தான் இந்த ஆடுகளோட எண்ணிக்கையை வந்து உயர்த்தணும். அதுக்கு நம்மளால என்ன முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய மற்றும் மாநில அரசுகள் சேர்ந்து ஒருத்தருக்கு 50 லட்சம் ரூபா வரைக்கும் இலவசமா தர்றாங்க, மானியமா தர்றாங்க. சரிங்களா? இதுக்கு தான் NLM scheme அப்படின்னு வந்து பேர். சரிங்களா? சரி, இதுக்கு என்ன மாதிரியான தேவை இருக்கணும்? ஒரு பையன், அதாவது நான் போய் அப்ரோச் பண்றேன், இல்ல பார்த்துட்டு இருக்க நீங்க யாராவது போய் அப்ரோச் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து 12th வந்து பாஸ் ஆயிருக்கணும். அது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு சொந்தமா 1 ஏக்கர் நிலம் இருக்கணும், அல்லது 10 வருஷத்துக்கு நீங்க குத்தகைக்கு எடுத்திருக்கணும். அதாவது 1 ஏக்கர் நிலம் சொந்தமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த 1 ஏக்கர் நிலத்தை 10 வருஷத்துக்கு நீங்க குத்தகை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும், அதாவது லீஸுக்கு எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த 2 குவாலிஃபிகேஷன் இருக்கு உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்க எலிஜிபிள், நீங்க இந்த லோன் அப்ளை பண்றதுக்கு தகுதியுடையவர்களாக ஆகிறீங்க. சரி, இப்போ வந்து உங்களுக்கு இந்த தகுதி இருக்கு. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 ஸ்டெப் இருக்கு, சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, 10 லட்சம் ரூபாய் நீங்க உங்களுடைய வங்கி கணக்குல டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும். உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னா 10 லட்சம் ரூபாய் நீங்க வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும் உங்களுடைய வங்கி கணக்குல. சரி, நான் வந்து அந்த 10 லட்சம் டெபாசிட் பண்ணி வச்சிட்டேன்ப்பா. அடுத்தது என்ன அப்படின்னா டிபிஆர் அப்படிங்கிற project report, detailed project report அப்படிங்கிறத உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆடிட்டர், நல்ல ஒரு ஆடிட்டர்கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி நான் nlm ஸ்கீமுக்கு வந்து அப்ளிகேஷன் போட போறேன், எனக்கு டிபிஆர் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அவங்களே வந்து உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுமோ அதை வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உங்க அருகில் இருக்கக்கூடிய அரசு கால்நடை மருத்துவமனை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சீஃப் டாக்டர்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா அவரு வந்து டிபிஆர் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. நீங்க அதை கேட்டுட்டு உங்க ஆடிட்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து டிபிஆர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிபிஆர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறப்ப நீங்க அடுத்தது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பேங்க், அதாவது 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த பேங்க்ல போய் அதோட மேனேஜர்கிட்ட எனக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன், அதாவது நான் இவங்களுக்கு வந்து இந்த லோனை வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் வந்து நீங்க வந்து வாங்கி வச்சுக்கணும். ஸோ இதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அதுக்கப்புறமேல் 10 லட்சம் ரூபா உங்க வங்கி கணக்குல டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் DPR, detail project review, sorry detail project report அப்படிங்கிறத நீங்க போய் ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், அதாவது உங்களுடைய வங்கி மேலாளர்கிட்ட எனக்கு இந்த லோனை வந்து அப்ளிகேஷன் இவர் வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, நான் லோன் தர தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு லெட்டர் வந்து வாங்கி வச்சுக்கணும். இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க அப்ளிகேஷன் வந்து போடலாம். இது முக்கியமான ஸ்டெப், சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் செயல்படுத்தப்படும். யாராவது நீங்க வாங்க, எனக்கு அங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, இங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, நான் வந்து கட்சியில இருக்கேன், நான் வந்து உங்களுக்கு இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம் அமௌண்ட்ஸ் கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க யாரும் கொடுக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க ஆன்லைன் பரிவர்த்தனை மட்டுமே, சரிங்களா? ஆன்லைன்ல தான் நீங்க வந்து அப்ளிகேஷன் போடணும். ஸோ யாருக்கிட்டையும் நீங்க ஏமாந்துட வேண்டாம். இப்ப நீங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்போ நீங்க ஆன்லைன்ல ஒரு அப்ளிகேஷன் வந்து போடணும். நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டுட்டீங்க அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் வந்து மாநில அரசுக்கு போகும். அவங்க வந்து ரிவ்யூ பண்ணி ஓகே எங்களுக்கு அவரோட ப்ராஜெக்ட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க மத்திய அரசுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசுல இருக்கக்கூடிய டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களும் ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணிட்டு அப்ப ஓகே அப்படின்னா தான் உங்களுக்கு நீங்க இந்த லோன் பெற தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த லோனை ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இன்டிமேஷன் லெட்டர் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்க பேங்க்குக்கு வந்து வரும். நீங்க டெபாசிட் பண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த பேங்க்குக்கு வந்து சொல்லுவாங்க ஓகே உங்களுக்கு வந்து லோன் கொடுங்க அப்படின்ட்டு. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 40 லட்சம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும்.
அவங்க பேங்க் சைட்ல இருந்து 40 லட்சம் ரூபா உங்களுக்கு இதை வந்து லோனா கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ 10 லட்சம் ரூபா நீங்க டெபாசிட் பண்ணிருக்கீங்க, 40 லட்சம் ரூபா லோன் கொடுக்குறாங்க. டோட்டலா 50 லட்சம் ரூபாய் இருக்கு. இந்த 50 லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் பேஸை வந்து முடிக்கணும். உங்க டிபிஆர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பேஸ் என்னவோ அதை வந்து முடிக்கணும். இந்த ஷெட்டு போடுறது, இல்ல ஆடு வாங்குறது, இல்ல லேண்ட் ஏதாவது ரெடி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க முடிச்சு வச்சுக்கணும். இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுக்கணும். நான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து முடிச்சுட்டேன், எனக்கு ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு டீம் வந்து உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க, இவங்க கரெக்டா ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. நீங்க அதே மாதிரியான ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம், அதாவது 25 லட்சம் ரூபாய் சப்சிடியை வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து டெபாசிட் பண்ணி விட்டுருவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து 50 லட்சம் ரூபாய் சொன்னோம் பாத்தீங்களா, அந்த சப்சிடி, அந்த தள்ளுபடி, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 லட்சம் ரூபாய் வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ அந்த 25 லட்சம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க மீதி இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் பார்க்கலாம். அப்ப அந்த செகண்ட் பேஸையும் முடிச்சுட்டு நீங்க மறுபடியும் போய் இன்டிமேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதே ரிவ்யூ டீம் மறுபடியும் உங்க அந்த ஒரு ஃபார்முக்கு வந்துட்டு உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணிட்டு ஓகே இவர் வேலையெல்லாம் கரெக்டா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டாவதா இருக்கக்கூடிய அந்த மீதி 25 லட்சம் ரூபாய் ஆகிய அந்த சப்சிடி வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க. இப்போ டோட்டலா எவ்வளவு சப்சிடி வந்திருக்கு? 25 + 25 50 லட்சம் ரூபாய் சப்சிடி வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. 10 லட்சம் ரூபாய் நீங்க டெபாசிட் பண்ணி வச்சிருந்தீங்க, 40 லட்சம் ரூபாய் லோன். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த ஆட்டு பண்ணை அமைப்பதற்காக. இதுக்கு நீங்க யாருக்கிட்டையும் போய் ஏமாற தேவையில்லை, எந்த ஒரு தகுதியும் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கணும், ஐடி கட்டிட்டு இருக்கணும், எனக்கு சேலரி ஸ்லிப் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் உங்களுக்கு வந்து இருக்காது. நீங்க 12வது பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறப்ப நீங்க தாராளமா போய் அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு மெயின் குவாலிட்டி என்ன அப்படின்னா, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கர் நிலம் வந்து சொந்தமா இருக்கணும், அல்லது 10 வருஷத்துக்கு நீங்க குத்தகைக்கு எடுத்திருக்கணும். இதுதான் உங்களுக்கு வந்து மெயின். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா ப்ராசஸுமே உங்களுக்கு வந்து ஈஸி தான். நீங்க வந்து ஒவ்வொருத்தரா போய் அப்ரோச் பண்ண அப்ரோச் பண்ண அவங்களே உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்க வேற யார்கிட்டையும் போய் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். முழுக்க முழுக்க ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான். அப்ளிகேஷன்ல இருந்து உங்களுக்கு அவங்க இன்டிமேஷன் கொடுக்கறதுல இருந்து தென் ரிவ்யூ வருவாங்க. ரிவ்யூ வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு சப்சிடி கிளைம் பண்றதுல இருந்து 2 டைம் சப்சிடி வரும். எல்லாமே ஆன்லைன்ல தான். நீங்க யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இந்த வீடியோவில் வந்து NLM scheme வந்து எப்படி அப்ரோச் பண்றது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பத்தி பார்த்திருக்கோம். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஆர் நம்ம நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க. நல்ல ஒரு வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். விவசாயிகளுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகள் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அது என்ன என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகளுக்கு தெரியறதில்ல. நம்ம இனிமேல் இந்த விஷயத்தையும் நம்ம வந்து கவர் பண்ண போறோம். என்ன மாதிரியான சலுகைகள் விவசாயிகளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு ஒரு தெளிவா ஒரு விளக்கம் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுற அந்த சலுகைகளை நீங்க பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில முன்னேறுற மாதிரி நம்மளுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.